Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC group exam நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் நம்ம அலகு 1 இலக்கணம் பார்த்தாச்சு, அலகு 2ல சொல்லகராதியும் பார்த்தாச்சு, அலகு 3ல எழுதும் திறனும் பார்த்தாச்சு, அலகு 4ல கலை சொற்களும் பார்த்தாச்சு. இன்னைக்கு அலகு 5ல வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் தான் பார்க்க போறோம். அதுல நமக்கு 15 வினாக்கள் கேட்கப்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்ல வந்துட்டு என்னென்ன தலைப்புகள்லாம் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. செய்தித்தாள் தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள் இவற்றை வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். அடுத்து உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகள் பொருளறிதல், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். கிட்டத்தட்ட இதுல வந்துட்டு நமக்கு 6 தலைப்பு வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்ல 6 தலைப்பு இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கொடுக்கப்பட்ட paththiyilirundhu கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல் தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஒரு பேராகிராஃப் ஃபுல்லா ஒரு மாதிரி இந்த மாதிரி பேராகிராஃபா கொடுத்துருவாங்க. ஸோ அதுல இருந்து ஒரு 5 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பேராகிராஃபை நல்லா தெளிவா படிச்சு பார்க்கணும். ஃபுல்லா ஒரு ஒண்ணுக்கு ஒரு 2-3 வாட்டி நீங்க வந்து ஃபுல்லா தெரவா படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கொஷினை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ இந்த பேராகிராஃப் நம்ம படிக்கலாம். தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும், குரவமும் முல்லையும் நறுமணம் கமழும், கோலமாமயில் தோகை விரிந்தாடும், கோலமாமயில் தோகை விரிந்தாடும், தேனூரும் வண்ண பைங்கிளி, தேனூரும் வண்ண பைங்கிளிகள் தமிழ் பாட்டிசைக்கும். அத்தகைய மலையினின்று விரைந்து வழிந்து இறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவளைகள் பாலாவிப்போர் பறந்து எழுந்து மச்சினோடு சேர்ந்து கொஞ்சி குலாவும். வேனிற் காலத்தில் திருக்குற்றால மலையில் வீசும் மெல்லிய பூங்காற்று மருந்து செடி கொடிகளின் நலன்களை கவர்ந்து வருவதால் நலன் தரும் நன்மருந்தாகும். இது ஒரு பேராகிராஃபா ஃபுல்லா இது ஒரு 2-3 வாட்டிக்கு உங்களுக்கு வந்து தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. இப்போ இதுல இருந்து கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி எது? Option A Thirukkadaiyur, Thirukkutralam, Tiruttani, Thiruninravur அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க 4 ஆப்ஷன். நம்ம இங்க பார்த்தோம் இல்லைங்களா, தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம். ஸோ ஆப்ஷன் பி தான் இங்க கரெக்டான விடை, திருக்குற்றாலம். அடுத்த கொஸ்டின், பத்தியில் இடம்பெற்றுள்ள மரங்களின் பெயர்களை கூறுக. கோங்கு, வேங்கை. அம்மலையிலே, இங்க பாருங்க, அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். இது மரங்கள். அடுத்து தமிழ் பாட்டிசைக்கும் உயிரினம் எது? வண்டு. அருவியினின்று சிதறும் நீர் திவலைகளுக்கு கூறப்பட்ட உவமை யாது? பாலாவி போர். பாலாவி போல வந்துட்டு அது இதா நீர்த்திவளைகள் பாலாவி போர் பறந்து எழுந்து மச்சினோடு சேர்ந்து கொஞ்சி குலாவும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க படிச்சோம். அதுதான் இங்க அருவினின்று சிதறும் நீர்த்தவளைகளுக்கு கூறப்படும் உவமை வந்துட்டு பாலாவி. பத்தியில் இடம்பெற்றுள்ள மலர்களின் பெயர்களை கூறுக. குரவமும் முல்லையும். ஸோ இந்த மாதிரி 5 கொஷின் வந்துட்டு இதெல்லாம் ஆக்சுவலாக ப்ரீவியஸ் கொஷின். ஸோ இதெல்லாம் கேட்டிருந்தாங்க, இதை அப்படியே போட்டாச்சு. அடுத்த பேராகிராஃப் படிக்கலாம். அது 1921ஆம் ஆண்டு, 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல்தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்று வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்க விடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார்.
ஆய்வின் முடிவில் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். அவர் யார் தெரியுமா? அவர்தான் சர் சி.வி. ராமன். இதுதான் இந்த பேராகிராஃப். இப்போ இதோட கொஷின்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்னா சர் சி.வி. ராமன். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற கேள்விதான். தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. சர் சி.வி. ராமன் தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்னா 1928. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யார்? Sir C V. Raman. அடுத்தது, திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி ஆகும். இதனை தண்பொருநை நதி என்று முன்னோர் அழைத்தனர். இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனாநதி என்று பல கிளை ஆறுகளை பிரிந்து திருநெல்வேலி நீர்வளம் மிக்க மாவட்டமாக செழிக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவு தொழில்தான். திருநெல்வேலியில வந்துட்டு பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவு தொழில். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவு தொழில் நடைபெறுகின்றன. இங்கு குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. இரு பாவனங்களில் நெல் பயிரிடப்படுகின்றது. மானாவாரி பயிர்களான சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துகள், காய்கனிகள், பருத்தி பயிறு வகைகள் போன்ற பயிரிடப்படுகின்றன. இங்கு விளையும் வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகம், கேரளம் போன்ற பிற மாநிலங்களுக்கு அனுப்பப்படுகின்றன. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டமே முதலிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கொஷின்ல. ஸோ இப்போ வந்துட்டு திருநெல்வேலி மாவட்டம் பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது தொழில் என்ன தொழில் அப்படின்னா உழவு தொழில். நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடம் பெறும் மாவட்டம் திருநெல்வேலி.
தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தன் பொருணை. தாமிரபரணி ஆறு வந்துட்டு எப்படி முன்னாடி அழைக்கப்பட்டது அப்படின்னா தன் பொருணை. திருநெல்வேலியோட மருவு பெயர் என்ன அப்படின்னு கேட்டா நெல்லை. தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்று. Option A Palar, Thanporunai, Servalar, Kaveri. Option C Servalar. So இதோட வந்துட்டு இந்த வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த கொஷின்ஸ் வந்துட்டு கேட்பாங்க. நீங்கள் வந்துட்டு அந்த ஃபுல் பேராகிராஃப் வந்துட்டு ஒன்றுக்கு ஒரு 2-3 வாட்டி நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கொஷின் அட்டன் பண்ணிடலாம். ஸோ என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.